ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
Jenraam Media மற்றும் GB Talks நேயர்களுக்கு வணக்கம். சார், இந்த காலை வேளையில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், நேற்றைய தினம் வந்து நம்ம தேர்தல் நிதி பத்திரங்கள் தொடர்பா பேசணும். நம்ம பேசி கொண்டிருக்கும் போது தீர்ப்பு வராம இருந்துச்சு. நம்ம நிகழ்ச்சியை முடிச்சு ஒரு சில மணி நேரங்கள்லயே தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கு. நம்ம தலைப்புல வச்ச மாதிரி இருண்டு கிடந்த அரசியல் களத்துல ஒரு சூரிய ஒளியை கொடுத்திருக்கிறார் சந்திரன் அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் வந்து தேர்தல் நிதி பத்திரங்கள் திட்டத்தை ரத்து செய்து உத்தரவு வெளியிட்டிருக்கு. இது தொடர்பா நிறைய பேச வேண்டியது இருக்கு சார். நிறைய கொஸ்டின்ஸ் உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன் நான். முதற்கட்டமா இந்த தீர்ப்பை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த தீர்ப்பு வரவேற்க தகுந்தது, மிக மிக வரவேற்க தகுந்தது, ஐயம் இல்லாமல், சந்தேகமே இல்லை. ஏன்னா நெத்தி அடி எங்க தெக்கத்தி பாஷையில் சொல்றதுன்னா இந்த தீர்ப்பு வந்து சரியான சவுக்கடி. ஆனால் இது கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கணும். இவங்க எல்லா பணத்தையும் கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் வந்திருக்கு. யானை போனதுக்கப்புறம் கொட்டடியை பூட்டி வச்ச மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருக்கு. இந்த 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 அமர்வு என்றைக்கோ செட்டப் பண்ணியிருக்கணும், என்னைக்கோ வந்து இந்த வழக்கு எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். இப்போ கொடுத்தது அப்படிங்கிறது வந்து இப்போதாவது கொடுத்தாங்களே அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சி அடைய வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த எலக்ட்ரல் பாண்ட் வந்து ஜனநாயகத்துடைய ஆணிவேரைய அசைக்கிற அழிக்கிற ஒரு ஸ்டெப்பு. ரொம்ப சரியா தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. இந்த எலக்ட்ரல் பாண்டில் கொடுத்தவங்களே பல பேர் வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே கொடுத்தவங்க. சரி, நம்ம 500 ரூபா கூட கொடுக்கலாம், 1000 ரூபா கூட கொடுக்கலாம். ஆனால் 1 கோடிக்கு மேலே கொடுத்தவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அப்போ 1 கோடிக்கு மேலே கொடுக்குறவங்களாம் யார்? வசதியானவங்க. இங்கே தமிழ்நாட்டில் ஒரு இது கட்சி தலைவர் வந்து சொன்னார், மாநில கட்சி தலைவர் வந்து சொன்னார், எனக்கு இருக்கிற வீடு கூட கிடையாது, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் தான் என் வீட்டு வாடகை கட்டிக்கிட்டு இருக்காருன்னு. இன்னொருத்தர் சொன்னார், அந்த வீட்டு வாடகை 2.5 லட்சம் ரூபான்னாரு. ஒருத்தர் 2 வருஷமா மாசம் மாசம் 2.5 லட்ச ரூபா கட்டிக்கிட்டு இருக்காருன்னா அவர் சும்மாவை கட்டிக்கிட்டு இருப்பாரு? எதையோ எதிர்பார்த்து தான் கட்டிக்கிட்டு இருப்பாரு. அதே மாதிரி 1 கோடி ரூபாய்க்கு மேல கொடுக்குறாங்க அப்படின்னா சரி, சும்மா கொடுக்க மாட்டாங்க, எதையோ எதிர்பார்த்து தான் கொடுப்பாங்க. அப்ப இது எப்படி? அது தவிர இதுல சட்டத்தில் என்னென்னலாம் போட்டிருந்தாங்க, என்னென்ன சட்டம்லாம் கொண்டு வந்திருந்தாங்க? அரசியல் கட்சிகள் டொனேஷன் கொடுக்கறதுக்கு ஒரு லிமிட் இருந்தது, அந்த லிமிட்டே இல்லைன்னு வச்சுக்கிட்டாங்க. அப்ப இது ஒரு கார்பரேட் கம்பெனி வந்து 1000 இவற்றை வந்து நான் உங்களுக்கு வந்து 50,000 கோடி ரூபா கொடுக்குறேன், ஆளுங்கட்சிட்ட 50,000 கோடி ரூபா கொடுக்குறேன், உங்க எலெக்ஷன் அத்தனையும் நீங்க நடத்தி முடிச்சிடலாம் 50,000 கோடி ரூபாயில. ஆனா எனக்கு வந்து நீங்க பதவிக்கு வந்த ஒரு வருஷத்துல வந்து 1,00,000 கோடி ரூபா லாபம் வர்ற மாதிரி எனக்கு நீங்க ஒரு ஸ்கீம் வந்து அப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லலாமே. இவங்களும் சரி சொல்லலாமே.
இப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதுல இருந்து ரஷ்யால இருந்து உக்ரைன் யுத்தம் ஆரம்பிச்ச உடனே வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து நாங்க உங்ககிட்ட ஃபியூல் வாங்க மாட்டோம் அப்படின்னாங்க ரஷ்யா கிட்ட.
ம்.
உடனடியாக ரஷ்யா சீனா வந்து முழிச்சுக்கிடுச்சு. இன்னைக்கு ரஷ்யாவை அடிப்பாங்க, நாளைக்கு நம்மள அடிப்பாங்கன்னு ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்க ஃபியூல் நாங்க வாங்கிக்கிறோம்னு சொல்லி சீனா சொல்லுச்சு. India வுக்கும் அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தாங்க. India வாங்குச்சு. ஒரு பேரல் $60 அப்படிங்கிற அளவுல வாங்கினாங்க.
ம்.
இப்படி வாங்கினவங்க இதுல பிசினஸ், இவர் ஆனந்த் ஸ்ரீனிவாஸ் வந்து பேசுவார் இதுல யூடியூப்ல அடிக்கடி, பொருளாதார நிபுணர்.
ம்.
அவர் வந்து சொல்றாரு, ஒரு இதுல வந்து நான் பார்த்தேன், பிசினஸ் நியூஸ் பேப்பர்ல பார்த்தேன், ஏறக்குறைய 1,20,000 கோடி ரூபா மதிப்புள்ள ஆயில் பேரல்ஸ் வாங்கியிருக்காங்க. ஒரு பேரல் $60ங்கிற விலையில கவர்மெண்ட் ஆஃப் India வுக்கு அவங்க வந்து ஒதுக்கியிருக்காங்க, India வுக்கு ஒதுக்கியிருக்காங்க.
ம். ம்.
இதை இந்திய அரசு என்ன பண்ணுச்சு, என்ன பண்ணியிருக்கணும்?
ம்.
ஐஓசிட்ட கொடுத்து ஒரு ரிஃபைனரியில பெட்ரோலும் டீசலும் பண்ணு, 100 ரூபாய்க்கு மேல விலை இருக்கு, 80 ரூபாய்க்கு கொண்டு வந்துருவோம், 60 ரூபாய்க்கு கொண்டு 70 ரூபாய்க்கு கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, அந்த வந்த பேரல்ல 90 விழுக்காடு ரிலையன்ஸுக்கும் இன்னொரு கம்பெனிக்கு கொடுத்தாங்க அப்படின்னு நியூஸ் வருது. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க அதை ரிஃபைன் பண்ணி இதுக்கு வந்து அல்லது பேரலாவே வெளிநாடுகளுக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்கு வந்து கொளுத்த லாபத்தோட எந்த மார்க்கெட் ரேட் என்ன வந்து $110 $120 அந்த விலைக்கு வித்துருக்காங்க.
ம்.
நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட வந்து அவங்க கேட்டாங்க, அந்த நாடுகள் என்னங்க இது $60க்கு நீங்க வாங்கிட்டு இது மாதிரி உங்க ஆளுங்க வந்து $100க்கு மேல விற்கிறாங்கன்னதுக்கு அவர் என்ன சொன்னாரு, இது ஒரு பிசினஸ் கமர்ஷியல் டிரான்சாக்ஷன், இதுல நான் என்னங்க செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அது சரியான கேள்விதான்.
ம்.
ஏன்னா பிசினஸ்ல அப்படி பண்ணத்தான் செய்வாங்க, ரிலையன்ஸ் அப்படி பண்ணத்தான் செய்வாங்க. அவங்க லாபம் பார்க்கறதுக்கு உள்ள பிரைவேட் செக்டர் கம்பெனி, அவங்களுக்கு ஏன் கொடுத்தீங்க நீங்க பப்ளிக் செக்டர் கம்பெனி கொடுக்காம? அப்ப எங்களுக்கு இந்த சந்தேகம் வரும்.
ம்.
இப்ப அடுத்து வரட்டும் எலெக்ஷன் பாண்டு ஒவ்வொருத்தரும் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு, யார் யாரெல்லாம் அதிகமா கொடுத்தாங்களோ அவங்களுக்கு என்னென்ன செய்தெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேச்சு வரும்.
அதையும் ரிலீஸ் பண்ண சொல்லி. ம். இது வந்து இப்போ ஒன்றிய அரசு, பாஜக அரசுக்கு வந்து பெரும் பின்னடைவா இருக்காதா சார்? இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது. அவர்களும் அவங்க தரப்புல இருந்து இருந்தாலும் நாங்க இந்த தீர்ப்பை மதிக்கிறோங்கிற மாதிரி தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ஆனா அவங்களுடைய குட்டு வெளிப்பட்டுருச்சு அப்படின்னு இதை எடுத்துக்கலாமா சார்?
இது நீங்களும் நானும் உணர்வோம். இது வந்து தேர்தலையவே தில்லுமுல்லாக்கி விட்டுரும் இந்த மாதிரியான அனானிமஸ் டொனேஷன்ங்கிறத உணர்வோம். எப்படி வந்து கொல்லைப்புறம் வழியாக ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்துட முடியும் அப்படின்னு உணர்வோம். ஆனா உணர வேண்டிய வாக்காளர்களை அவர்களுக்கு உணர்த்த வேண்டிய பொறுப்பு வந்து எதிர்கட்சிகளுக்கு இருக்கு. அதாவது இப்ப எதிர்கட்சிகள் இவங்ககிட்ட போய் பாருங்க ஆயிரம் ஆயிரம் கோடியா இல்ல இது வாங்கியிருக்காங்கன்னு சொன்னா யாரும் அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. எப்ப தெரியுமா கவலைப்படுவாங்க? இந்த பாருங்க, இந்த குறிப்பிட்ட கம்பெனி வந்து எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, இந்த கம்பெனிக்கு வந்து ஒரு இடத்துல இருந்து இவங்க இப்போ யூஸ் பண்ற கோலுக்கு வந்து 7 இடத்துல கைமாறி வந்திருக்குன்னு ஒரு ரிப்போர்ட் அஃபீஷியலாக வந்திருக்கு.
ம்.
அப்போ அவங்க வாங்கின விலையை போல 2 மடங்கு விலைக்கு நம்மகிட்ட வித்துருக்காங்க. நம்முடைய எலக்ட்ரிசிட்டி கம்பெனிக்கெல்லாம், கவர்மெண்ட்டோட எலக்ட்ரிசிட்டி கம்பெனிக்கெல்லாம் வித்துருக்காங்க, மின் வாரியங்களுக்கு வித்துருக்காங்க.
ம். ம்.
அப்ப உங்க எலக்ட்ரிசிட்டி பில் எதனால ஏறுது?
ம்.
இதனால ஏறுது. இப்படி சொல்லி கொடுத்தால், உண்மையை உணர்த்தினால் வாக்காளர்களுக்கு விளங்கும்.
ம்.
இவங்க சொல்லிக் கொடுப்பாங்களா நமக்கு தெரியாது.
ம். எதிர்கட்சிகள் கையில தான் பால் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, அவங்க சின்னதா இருக்கு.
ம்.
இந்த தேர்தல் நிதி பத்திரங்கள பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட 90% நிதிய பாஜக தான் வாங்கியிருக்கு சார். இந்த தீர்ப்புல
ஆமா, அவங்க தான் வாங்குவாங்க.
குறிப்பிடும்போது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, மக்களுக்கு வந்து தகவலை தெரிவிக்கிறது ஒரு அரசினுடைய கடமை. இந்த சட்டத்தின் மூலமா வந்து அது தடைபடுது. ஸோ இதை வந்து நாங்க தடை விதிக்கிறோங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க தீர்ப்புல.
ஆமா,
ஒரு தகவலை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல மக்களுக்கு தகவலை அறிவதற்கான உரிமையை கொடுக்கறது ரொம்ப முக்கியமானதானே சார். இப்ப இவ்வளவு நாள் வந்து நீங்க
அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம்.
ம்.
அதாவது ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் வந்து ஃபண்டமெண்டல் ரைட்னு ரொம்ப தெளிவாக சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க. நீங்க அந்த ரைட் டு இன்ஃபர்மேஷனை வந்து அமுக்கிற மாதிரி எந்த சட்டத்தையும் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் இந்த கம்பெனிஸ் ஆக்ட்ல பண்ணது, இது எலெக்ஷன் கமிஷனுடைய இதுல வந்து ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட்ல பண்ணது, இந்த திருத்தங்கள் அத்தனையும் செல்லுபடியாகாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
என்ன இந்த திருத்தங்களை எதுக்காக கொண்டு வரப்பட்டது?
ம்.
யாரு எவ்வளவு கொடுக்குறாங்க யாருக்குன்னு சொல்லக்கூடாது அப்படின்னா அவங்க யார் இதுல என்னன்னா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் India வுக்கு தெரியும் யாரு வந்து பணம் கொடுக்குறாங்க, எந்த பார்ட்டிக்குன்னு கொடுக்குறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். காங்கிரஸுக்கு தெரியாது, DMK க்கு தெரியாது, ADMK க்கு தெரியாது, திரிணாமுல் காங்கிரஸ் தெரியாது, அவங்க கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் India யார் கண்ட்ரோல்ல இருக்கு? அரசாங்கத்துடைய கண்ட்ரோல்ல இருக்கு. அரசுக்கு அது அறிவிக்க முடியும், அரசுக்கு தெரிவிப்பதும் அரசை ஆள்பவர்களுக்கு அது தெரிய முடியும்.
கண்ட்ரோல்ல இருக்கு.
அப்படின்னா யார் யாரெல்லாம் யார் யாருக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு BJP கண்டிப்பா தெரியும், மற்றவங்களுக்கு தெரிய வராது. BJP காங்கிரஸ் இதை விடுங்க, அவங்கெல்லாம் முக்கியம் கிடையாது. ஜனநாயகத்துல நீங்களும் நானும் தான் முக்கியம். நமக்கு தெரியாது யார் எவ்வளவு கொடுத்தாங்கன்னு, அதுக்கு என்ன பிரதிபலன் கிடைச்சது, எதனால கிடைச்சது பிரதிபலன் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இதைத்தான் சுப்ரீம் கோர்ட் சுட்டி காட்டியிருக்காங்க. இது என்ன எலெக்ஷனையும் இது குடியரசையும் வந்து மாக்கரி ஆக்குறீங்களே அப்படின்னு சொல்லி
ம். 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 அதான் இதற்கு மேல் வந்து எஸ்பிஐ வந்து அந்த தேர்தல் பத்திரங்களை வந்து விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் வழிகாட்டியிருக்கு. மார்ச் 31க்குள்ள அந்த தகவல்களை வந்து பொதுவெளியில வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மார்ச் 6க்குள்ள வந்து எஸ்பிஐ தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க சொல்லியிருந்தீங்க சார், இந்த குற்றம் வெளிப்பட போகுது அப்படின்னு, பட்டியல் வரப்போகுது அப்படின்னு. இதோடைய அடுத்த ஸ்டெப்பா BJP வந்து இதுக்கு ஒரு மேல்முறையீடோ இல்ல மத்த அந்த மாதிரியான ஒரு ஸ்டேவோ அந்த மாதிரி ஏதாவது வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? அந்த முயற்சியில இறங்க மாட்டாங்க.
முயற்சி பண்ணுவாங்க, கண்டிப்பா முயற்சி பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம், ம்.
ஆனா வெளிப்படையா முயற்சி பண்ண மாட்டாங்க. அவங்க கட்சி சார்பில் பண்ண மாட்டாங்க, இன்னொரு ஆள் மூலமா பண்ணுவாங்க. ஏன்னா இது கட்சி சார்பில் பண்ணா சரி சொல்லிடுவாங்கல்ல, மற்ற கட்சிகள் சொல்லிடுவாங்கல்ல, பாத்தீங்களா இவங்க வந்து பணக்காரன்ட்டு பணம் வாங்குறது வந்து வெளியில சொல்லக்கூடாதுங்கிறாங்க, அப்ப எதுக்காக வேண்டி வெளியில சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுருவாங்கல்ல.
ம்.
அதனால இன்னொருத்தர் மூலமா தான் இவங்க வழக்கு போடுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
ம்.
அந்நேரம் சுப்ரீம் கோர்ட் எந்த உறுதியோடு இருக்குன்னு பார்க்கணும். இந்த நீங்க இந்த தீர்ப்புகளை வந்து ரொம்ப அதிகமாக கொண்டாடுறவங்கள நான் பார்த்துருக்கேங்க.
ம்.
சந்திரன் சூரிய ஒளி தந்து விட்டார் அப்படின்னு எழுதுறதெல்லாம் பார்த்துருக்கேன் நான். ஆனால் இதே சந்திரசூடு தலை இருக்கும் பொழுதுதான் பாபரி மஸ்ஜித் தீர்ப்பு வந்தது.
ம்.
370யும் இதே சந்திரசூடு இருக்கும் பொழுதுதான் வந்தது. அதனால இந்த தீர்ப்பை மட்டும்தான் நான் பாராட்டுவேன்.
ம். <laughs>
இன்னைக்கு உள்ள நிலைமையில சுப்ரீம் கோர்ட்டுடைய ஒவ்வொரு தீர்ப்பையும், ஒவ்வொரு வழக்கு அதனுடைய தீர்ப்பு அதனுடைய அடிப்படையில தான் சுப்ரீம் கோர்ட்டை பாராட்டுதலோ கண்டனம் தெரிவிக்கிறதோ இருக்கு. 370 அப்ரோகேஷன்ல அவங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர் பத்தி மட்டும் பேசியிருந்தா அதுவே தவறுன்னு நான் நினைப்பேன். ஜம்மு அண்ட் காஷ்மீர் பத்தி மட்டும் பேசியிருந்தாலும் என்னால புரிஞ்சிக்க முடியும். இது இது எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷன் அங்கே இருக்கிறதுனால வேற வழி இல்லாமல் சர்ஜிக்கல் ஆப்ரேஷன் மாதிரி இதை பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு அவங்க சொன்னா அதை என்னால் புரிஞ்சிக்க முடியும். ஆனா அவங்க அதுக்கு மீறி போய் பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மாநிலம் வந்து இவர் குடியரசுத் தலைவருடைய ஆட்சியின் கீழ் இருந்தால் அந்த மாநிலத்திற்கு சம்பந்தப்பட்ட எந்த சட்டங்களையும் அமலுக்கு கொண்டு வருவது குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறதுன்னு சொன்னாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீரை பிரிச்சாங்க, மூணா பிரிச்சாங்க. அதை பத்தி சொல்லும்போது சட்டமன்றம் அங்கு இல்லை, சட்டமன்றம் இல்லாத நிலையில் இது ஜனநாயகம் செயலிழந்து போய் நிற்கிறது. அப்ப குடியரசுத் தலைவர் தான் அங்க நிர்வாகத்தை பாத்துக்கிறாரு. அப்ப அந்த மாநிலத்துக்கு எது தேவைன்னு சொல்லி அவர் நினைக்கிறாரோ அதை செய்யலாம் அப்படின்னு சொன்னபோது நான் வந்து அந்நேரமே சொன்னேன். இதுல வந்து கேரளால வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ப்ராஸ்பரஸா வந்து ஒரு பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. இவங்க கேரளா ஏதோ ஒரு காரணத்தினால குடியரசுத் தலைவர் ஆட்சிக்கு வந்த உடனே அந்த டிஸ்ட்ரிக்டை யூனியன் டெரிட்டரி ஆக்கிடலாமா குடியரசுத் தலைவர்? ஏன் Tamilnadu வந்து ஒரு இது சட்டமன்றம் இல்லாம இருந்தா கோயம்புத்தூர் வந்து யூனியன் டெரிட்டரி ஆக்கி விட்டுறலாமா? அதனால அந்த தீர்ப்பு வந்து ரொம்ப முறைகெட்ட ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பை கொடுத்தவங்களும் இவங்க தான். அதனாலதான் நான் சொல்றேன், இந்த தீர்ப்பு மட்டும் பாராட்டுவோம். அந்த அளவுல தான் என்னுடைய பாராட்டு நிக்குது.
Okay sir. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பே ஆர்பிஐ ஆகட்டும், தேர்தல் ஆணையமாகட்டும் இதுக்கு வந்து ஒரு முட்டுக்கட்டை போட முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அரசு இதுல ரொம்ப வேகமா, தீவிரமா செயல்பட்டிருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா, அப்ப அந்த நேரத்திலேயே கோர்ட் வந்து இதுல தலையிட்டு இருக்கணும். ஏன்னா இவங்க ஆர்பிஐ இதை பார்த்துட்டு, ஒப்பீனியனை பார்த்துட்டு, தேர்தல் ஆணையத்துடைய ஒப்பீனியனை பார்த்துட்டு அந்த நேரத்திலேயே தலையிட்டு இருக்கணும். அதனாலதான் எனக்கு I have a very troubled mind about this. எந்த நேரத்தில் செய்யணுமோ அந்த நேரம் செஞ்சாம தாமதம் செஞ்சுட்டாங்க. ஏற்கனவே சொன்னபடி அவங்க தான் 10,000 கோடி ரூபாய் வரைக்கும் ஏற்கனவே கலெக்ட் பண்ணியிருக்காங்க. 2019ல இருந்து நம்ம 5 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தோம்? அதே மாதிரி தான் இந்த பிஎம் கேர் ஃபண்டுக்கு அடுத்து வரணும். இவங்க வந்து இதே மாதிரி உறுதியோடு நின்னாங்கன்னா, பிஎம் கேர் ஃபண்டை பத்தி ஒரு தனி மனிதர் பிரைவேட் லிட்டிகேஷன் ஒன்று போட்டாங்கன்னா அதையும் வந்து இவங்க வந்து மனம் வந்து விசாரிக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். எந்த அக்கௌண்ட்டுமே இல்லாம பிஎம் கேர் ஃபண்ட்ல வந்து முதல்ல வந்து என்ன பண்ணாங்க, கொரோனா வந்த உடனே எல்லா எம்பிஸுக்கும் இந்த எம்பி லேட்னு ஒரு சிஸ்டம் இருந்துச்சு. எம்பிஸ் லோக்கல் ஏரியா டெவலப்மெண்ட்னு சொல்லி வருஷத்துக்கு 5 கோடி ரூபாய் கொடுக்கறதுல அந்த வருஷத்துக்கும் அடுத்த வருஷத்துக்கும் 2 வருஷத்துக்கு கட் பண்ணிட்டாங்க. இது பிஎம் கேர் ஃபண்ட் நம்ம வந்து கொரோனாக்காக செலவழிப்போம்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க. இப்ப அதனால எதிர்கட்சியுடைய எம்பிக்கள் அவங்கவுங்க தொகுதியில செய்யக்கூடிய சின்ன சின்ன நல்ல காரியங்கள் செய்யப்படாமல் தடுக்கப்பட்டு விட்டன. இவங்ககிட்ட அரசு ஊழியர்கள்ட்ட நீங்க ஒரு நாள் ஊதியத்தை கொடுங்கலாம் கேட்டாங்க பிஎம் கேர் ஃபண்டுக்கு அந்நேரம். இப்போ இதுல பிரச்சனை என்ன ஆகுதுன்னா, இந்த பிஎம் கேர் ஃபண்டை வந்து ஆடிட் பண்ண மாட்டீங்களான்னு கேட்டதுக்கு சிஏஜி வந்து சொன்னாரு, ஐயோ அது கவர்மெண்ட் ஃபண்ட் இல்லையே, அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாரு. அந்நேரம் தான் குற்றம் வெளிப்பட்டுச்சு.
அதுவும் இதே மாதிரி ஒரு வழக்கு வர வேண்டும்.
Yes, yes sir.
அந்த வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சரியான தீர்ப்பு வழங்க வேண்டும். இவிஎம் பற்றி சரியான தீர்ப்பு வழங்க வேண்டும்.
ம்.
எங்கெங்கெல்லாம் ஜனநாயகம் அடிபடுவதற்கான நசுக்குவதற்கான முயற்சிகள் நடக்கின்றனவோ அந்த இடத்துல எல்லாம், அதாவது ஜனநாயகத்தை நசுக்கிறதுக்கு ஒரு லோக்கல் பஞ்சாயத்து லெவலோட ஒருத்தர் முயற்சி பண்ணலாம்.
ம். ம்.
அதனால இந்திய ஜனநாயகத்தை அவரால் நசுக்கிற முடியாது. அந்த அவருடைய அளவில் வேணா கொஞ்சம் அவர் கொடுமை பண்ணிடலாம். ஆனா இந்த செயல்கள் பிஎம் கேர் ஃபண்டா இருக்கட்டும், ஏவிஎம் பத்தின டவுட் இத்தனை டவுட் வந்ததுக்கு அப்புறம் அதை பத்தி சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கிறதாகட்டும், அல்லது இங்க வந்து இந்த எலக்ட்ரல் பாண்டை வந்து எலெக்ஷன் கமிஷன் அப்போஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஆர்பிஐ அப்போஸ் பண்ணதுக்கு அப்புறம் கொண்டு வந்ததாகட்டும், இது எல்லாமே வந்து ஜனநாயக முறைப்படி பதவிக்கு வந்தவர்கள் ஜனநாயகத்தை நசுக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிறதுக்கான மிக தெளிவான அடையாளம்.
ம். ம். ம்.
அதனால இது எல்லாத்துலயுமே வந்து உச்சநீதிமன்றம் வந்து வழக்கையும் விசாரிக்க வேண்டும்.
ம்.
இதில் விசாரிச்ச மாதிரி மற்ற ரெண்டுலையும் வழக்கையும் விசாரிக்க வேண்டும், விரைந்து விசாரிக்க வேண்டும், விரைந்து தீர்ப்பு வழங்க வேண்டும்.
ம். நீங்க முதல்ல இதுக்கு முன்னாடி குறிப்பிடும்போது, இந்த ஒரு தீர்ப்ப வரவேற்கிறதா சொல்லியிருந்தீங்க சார். ஆனா இந்த சமீப காலத்துல சில முக்கியமான நடவடிக்கைகளையும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல சார். இந்த 2 ஆண்டுகள் தண்டனை பெற்ற எம்பிக்கள் வந்து பதவி நீக்கம் அது தொடர்பானது. வேட்பு மனுல சொத்து பட்டியல குறிப்பிடணும். அதே மாரி குற்ற வழக்குகள குறிப்பிடணும் அப்படின்னு வழிகாட்டினது. அதே மாரி சட்டப்பேரவை மக்கள் பிரதிநிதிகளான சட்டப்பேரவை, மாநில நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர்களுடைய வழக்குகள விரைவான விசாரணைக்கு துரிதப்படுத்தணும். இந்த மாரியான நடவடிக்கைகளையும் பாராட்ட வேண்டியது தானே சார் இருக்கு உச்சநீதிமன்றத்துல.
இல்ல, இவங்க வந்து வேட்பாளர்கள் வந்து தங்களுடைய இதை அவங்களுடைய குற்ற வழக்கு எதுலையாவது இருந்த சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னா அதை சொல்லணும், சொத்து விவரங்கள் வெளியிடணுங்கிறதெல்லாம் உச்சநீதிமன்றம் சொல்லலை, அது தேர்தல் ஆணையம் சொல்லுச்சு. அதனால அதுக்கான பாராட்டு அந்த எந்த காலத்தில் தேர்தல் ஆணையம் அந்த உத்தரவை பிறப்பித்ததோ அந்த காலகட்டத்தில் யார் தேர்தல் தலைமை ஆணையராகவும் தேர்தல் ஆணையாளர்களும் இருந்தார்களோ அவர்களுக்கு தான் அந்த பாராட்டு போய் சேரணும்.
Yes, yes.
ஆனா இது வந்து வரவேற்க தகுந்ததுதான். இந்த எம்பி எம்எல்ஏஸ் மேல கேஸ் இருந்ததுன்னா இந்த குயிக்கா வந்து நீங்க அதை விசாரிங்கன்னு சொல்லி சொன்னது வரவேற்க தகுந்தது தான்.
ம்.
இந்த 2 ஆண்டு சிறை தண்டனையில வந்து பதவி நீக்கம் அப்படிங்கிறது வந்து நிச்சயமா வரவேற்க தகுந்தது தான். ஆனா அதுக்கும் வந்து சட்டத்தை கொண்டு வந்தது வந்து இவங்க அரசு, அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு.
ம்.
அதுக்கு நீங்க வந்து உச்சநீதிமன்றத்துக்கு அந்த பெருமையை கொடுக்க முடியாது.
ம். ம். புரியுது சார். இந்த செய்திய பொறுத்தவரைக்கும் சார், முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர்கள் பலரும் இந்த தீர்ப்ப வரவேற்றிருக்கிறாங்க. எஸ்.ஒய். குரேஷியும் வந்து இது ஜனநாயகத்துக்கான வரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையராக இருந்த டி.எஸ். கிருஷ்ணமூர்த்தி அவர் ஒரு டிமாண்ட் வச்சிருக்காரு சார். தேசிய தேர்தல் நிதியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இதற்கு முன்பாலும் அரசியல் கட்சிகள் நிதியை வாங்குனாங்க. இதற்கு அப்புறமும் வாங்குவாங்க. இதுல ஒரு வரைமுறை வரணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. தேர்தல் நிதி கொடுக்கக்கூடிய பெரு நிறுவனங்களுக்கு வரி விலக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் முன் வச்சிருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, வரி விலக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து சரியான ஒரு இதுதான், சஜஷன் தான்.
ஆனால் இந்த தேர்தல் மற்றபடி அவர் சொன்னது India வில் வந்து எந்த அளவுக்கு உடனடியாக செயல்படுத்த முடியும்னு எனக்கு தெரியல. இப்போ இந்த இது வரி விலக்குங்கிறது எதுக்கெல்லாம் கொடுக்கணுங்கிறது வந்து இதுக்கு முன்னாடி நானும் திரு jenraam அவர்களும் பேசிட்டு இருந்தபோது நான் சொன்னேன், அவர் முதல்ல கொஞ்சம் ஷாக் ஆகிட்டார். இந்த ஒலிம்பிக் இதுக்கெல்லாம் வந்து போட்டிகளுக்கு, ஒலிம்பிக்கு, ஏஷியன் கேம்ஸ் இதுக்கெல்லாம் வந்து போட்டியில் வந்து ப்ரைவேட் செக்டர் வந்து தயார்படுத்தணும்.
ம். ம். ம்.
ஒலிம்பிக்கில் வந்து கோல்டு மெடல் அவங்க எந்த ஸ்போர்ட்ஸில் தயார்படுத்துறாங்களோ அதில் கோல்டு மெடல் வாங்கிட்டாங்கன்னா நம்ம பிள்ளைங்க அதுக்கு 1000 கோடி ரூபாய்க்கு வந்து வரி விலக்கு கொடுக்கணும்னு. 1000 கோடி ரூபாய்க்கு வரி விலக்குன்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், ஆமாம் 1000 கோடி தாங்க.
பெரிய தொகையா இல்லையா சார்?
ஆமாம், 1000 கோடியில் வந்து வரி விலக்கு எவ்வளோ வரும்?
ஆ.
வரி நான் 400 கோடியாக இருந்தது, இப்போ இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் கருணையினால் அது 250 கோடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு 10 மெடல் நமக்கு இது மாதிரி வருதுன்னு வைங்க.
கருணை.
250 × 10 2500 கோடி ரூபாய் அரசுக்கு வந்து நஷ்டம், 2500 கோடி ரூபாய்.
ம். ம். ம்.
ஆனால் அரசுடைய பட்ஜெட் எவ்வளவு? 5 லட்சம் கோடி ரூபாய். 5 லட்சம் கோடி 2500 கோடி ரூபாய் பெரிய அமௌண்ட்டா? நிச்சயமா கிடையாது. இப்போ அதே மாதிரி தான் இந்த தேர்தல் இதுக்கு வந்து அரசே வந்து நிதி அவங்க நிதி கொடுக்கும்போது அதுக்கு வந்து வரி விலக்கு சொல்லி கேட்கறது சரியான ஒரு இது.
ம்.
டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், யார் எவ்வளவு கொடுக்குறாங்க. இன்னொன்று என்னன்னா, யாருமே இந்த அளவுக்கு மேல கொடுக்கக்கூடாது. இதுல வந்து யூகேல வந்து எப்படி இருக்கு, நம்முடைய அமௌண்ட் 30 லட்சம் அமௌண்ட்டுக்கு தான் அவங்க வந்து செலவழிக்க முடியும். நம்முடைய அமௌண்ட் 30,000 பவுண்டு தான் ஒரு பார்லிமெண்ட்டுக்கான சொல்லி செலவழிக்கலாம். இப்போ இங்க வந்து எப்படி இருக்கு, கேண்டிடேட் செலவழிக்கிறதுக்கு வந்து லிமிட் இருக்கு. இப்போ எவ்வளவு லிமிட் எனக்கு தெரியல, 20 லட்சமா இருக்கலாம், 10 லட்சம்.
ஆமா. அது சட்டப்பேரவைக்கும் மாநிலமும் மாறுதுங்க சார்.
ஆமா, ஒவ்வொன்றுக்கும் நாடாளுமன்ற தொகுதிக்கும் சட்டப்பேரவைக்கும் தனித்தனியா இருக்கு, இவ்வளவுதான் செலவழிக்கலான் இருக்கு.
சார் எம்பிஸ்க்கும். ம்.
ஆனால் கட்சி எவ்வளவு வேணாலும் செலவழிக்கலாம், அதுக்கு எந்த விதமான பேனும் கிடையாது. இது எல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும்.
ம்.
Electioneering has become very costly, ரொம்ப ரொம்ப காஸ்ட் ஆயிடுச்சு.
ம்.
Let them make use of the electronic media. இன்னைக்கு ஜனங்கள் எல்லாரும் டிவி பார்க்க முடியும்.
ம்.
இந்த மாதிரி வந்து தோரணம் கட்டுறது, எலெக்ஷன் சமயத்தில் வந்து சாதாரண நேரத்தில் சாதாரண தண்ணி கிடைக்காது, எலெக்ஷன் சமயத்தில் எல்லா வகையான தண்ணியும் கிடைக்கும்.
ம்.
இந்த மாதிரிலாம் பண்ணுறது, இது எல்லாமே வந்து தேவையற்ற செலவுகள். இந்த செலவுகள் அத்தனையும் குறைக்கணும்னா தேர்தல் ஆணையம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். இந்த அமௌண்ட்டுக்கு மேலே எலெக்ஷன் கேண்டிடேட்டும் பொலிட்டிக்கல் பார்ட்டியும் சேர்ந்து செலவழிச்சிருந்தாங்கன்னா அந்த கேண்டிடேட் வந்து தகுதி இழப்புக்கு உள்ளாவார்னு சொல்லி சட்டம் இது இருக்கணும்.
ம்.
அவங்களால அதை வந்து அமல்படுத்தவும் முடியும்.
ம். ம்.
வெகு தூரம் செல்ல வேண்டி இருக்கிறது.
ஆ. சார் இந்த இருக்கிறது. ஆமா சார். நீங்க சொல்லும்போது அதான் புரியுது. கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் இந்த தேர்தல் நிதி வாங்கியிருக்கிறாங்க. India கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆகட்டும், Tamilnadu ல திமுக ஆகட்டும், திரிணாமுல் அப்படின்னு எல்லாருமே இந்த தேர்தல் நிதியை வாங்கியிருக்கிறாங்க. இணையத்துல பார்க்கும்போது விமர்சனம் என்ன வந்துச்சுன்னா, India கூட்டணி தானே வாங்கியிருக்கு. அப்புறம் ஏன் அத மட்டும் சொல்ல மாட்றீங்க? BJP மட்டும் ஊழல்னு சொல்றீங்க அப்படிங்கிறத ஒரு தரப்பு வாதமா வைக்கிறாங்க. அத எப்படி சார் பார்க்குறீங்க?
ஏங்க நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் வந்து நாளைக்கு நான் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன், மெஸ்ஸில் வந்து நீங்கள் இனிமேல் வந்து பூரி மட்டும்தான் சாப்பிடணும், இட்லி தோசை கிடையாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க, நான் பட்டினி கிடப்பேனா?
வேற வழி இல்லாம எனக்கு பிடிக்கலனாலும் நான் பூரி தின்னுத்தானே தீரணும். அதே மாதிரி இவங்களுக்கு வேற வழியே இல்லாம அடைச்சிட்டாங்க.
ம்.
இனிமேல் இது எலெக்ஷன் பாண்டு மூலம் தான் இது வரும், டொனேஷன் வரும்னு சொல்லி. அப்ப இவங்க என்ன செய்ய முடியும்?
ம்.
இது ஒரு வாதமே கிடையாது. நீங்க வந்து அதான் திரும்ப திரும்ப இவங்களுக்கு பாஜக ஒண்ணு சொல்லணும், மக்களுக்காகத்தான் சட்டம், சட்டங்களுக்காக மக்கள் இல்லை.
ம்.
ஆனா இவங்க சட்டங்களுக்காகத்தான் மக்கள்னு வச்சிருக்காங்க.
மக்கள் இல்லை.
திரும்ப திரும்ப அது மாதிரி தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பேசுறது எல்லாமே அது மாதிரி, நாங்க என்னங்க பண்றது, சட்டம் அது மாதிரி இருக்கு.
ம்.
நீங்க டிவியில வந்து இதுல வந்து பாருங்க, வலதுசாரியில் வந்து பேசுறவங்க வந்து எல்லாத்தையும் விவரமா வந்து நம்ம வந்து நுணுக்கமா புள்ளி விவரத்தோட நம்ம சொல்றோம்னா, ஆமா, ஆனா அதுக்கு என்ன பண்றது, சட்டம் அப்படித்தானே இருக்கும்பாங்க.
ம்.
அப்படிப்பட்ட சட்டங்கள் தூக்கி எறியப்பட வேண்டும்.
<laughs> ம்.
சட்டங்களுக்காக மக்கள் இல்லை, மக்களுக்காகத்தான் சட்டங்கள்.
ம். ஒரு கட்சி மட்டும் சிபிஎம் வந்து இதுல வந்து நிதி வாங்கல அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க சார். அந்த செய்தியும் பார்க்க முடியுது. அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பிலையும் பார்க்கும்போது கான்சியஸ்லி ரெஃப்யூஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த விஷயத்துல சிபிஎம் நிலைப்பாடு எப்படி சார் பார்க்குறீங்க?
மிக மிக பாராட்ட தகுந்தது. போன தடவை சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, திமுக எங்கிட்ட நிதி இல்லை, கூட்டணி கட்சியில் இருக்கும், எங்கிட்ட நிதி இல்லைன்னு சொன்னாங்க. உடனே அவங்க என்ன கள்ளப்பணமா கொடுத்தாங்க, கேஷாவை கொடுத்தாங்க? By account transfer pay cheque மூலம் அவங்க கொடுத்தாங்க. அதை இவங்க ஏத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு தெரியாதா இந்த மாதிரி அக்கௌண்ட்ல வாங்கும்போது வெளியில தெரியாது, தெரியும்னு? வெளியே தெரியட்டுமே, எங்கிட்ட பணம் கிடையாது, இன்னைக்கு உள்ள எலெக்ஷன் வந்து இவ்வளவு காஸ்ட்லியா இருக்கு, தோழமை கட்சிக்கு உதவுங்கன்னு கேட்டாங்க.
ம். ம்.
அவங்களும் உதவுனாங்க. ரொம்ப வெளிப்படைத்தன்மையோடு நடந்துச்சு.
ம். ம்.
சிபிஎம் வந்து கொள்கை ரீதியாக, எந்த ஒரு கட்சியுமே கொள்கை ரீதியாக வந்து தவறுகள் செய்ய முடியும். சிபிஎம் வந்து அடிப்படை கொள்கை ரீதியாக வந்து ஜாதிங்கிறது கிளாஸ்ல வந்து எந்த அளவுக்கான ப்ரையாரிட்டியோட இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு சில ஆண்டுகள், கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கே சில பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. அதனால வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து இருந்திருக்க வேண்டிய செல்வாக்கை இழந்தனங்கிறது உண்மை. அது ஒரு ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம் அங்கே ஆகிக்கிட்டு இருந்ததுங்கிறது உண்மை.
ம்.
ஆனால் தவறுகளிலிருந்து அவர்கள் பாடங்கள் கற்றுக்கொண்டு வந்திருக்கின்றார்கள்.
ம்.
இந்த இடத்துல இவங்க இது மாதிரி வந்து consciously we take a decision not to accept electoral bond அப்படின்னு சொன்னது ரொம்ப வரவேற்க தகுந்தது, சந்தேகமே இல்லை.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்க நினைச்சாங்கன்னா இது கேரளாவில் அவங்களால வாங்க முடியாது. இதை கேரளா வந்து
ம்.
is financially a very sound state. ரொம்ப சின்ன ஸ்டேட்டாக இருக்கலாம், but financially they're very sound.
ம்.
அதனால அவங்களுடைய அந்த நிலைப்பாடு வந்து பாராட்ட தகுந்தது.
ம். மிக்க நன்றி சார். இந்த காலை வேளை கிட்டத்தட்ட ஒரு செய்தி தான் எடுத்தோம். பட் அதுல பல விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த காலை வேளையில உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார். jenraam Media மற்றும் ஜிபி டாக்ஸ் நேயர்களுக்கும் நன்றி. நாளை காலை இதே போல ஒரு மனித மந்தி நிகழ்ச்சியில சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
வணக்கம்ங்க, வணக்கம்.
Thank you, thank you sir.